மாறிவரும் தட்பவெப்ப சூழ்நிலைகளில் மரங்களை வளர்ப்பது வருங்கால தலைமுறையை சுனாமி போன்ற பேராபத்துகளில் இருந்து காப்பாற்றும் என நடிகை நமீதா தெரிவித்தார். ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தை சார்ந்த ஃபாரஸ்ட் பை ஹார்ட்ஃபுல்னஸ் என்ற அமைப்புடன் டிரைவ் டிஜிட்டல் ஹெல்த் நிறுவனம் சேர்ந்து சென்னை வண்டலூரை அடுத்த மேல்கோட்டையூரில் உள்ள தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடும் விழாவை வெற்றிகரமாக நடத்தினர்.
த்ரைவ் டிஜிட்டல் ஹெல்த் வந்துட்டு ஒரு ஹெல்த் கேர் கம்பெனி.
இந்த நிகழ்ச்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட த்ரைவ் டிஜிட்டல் ஊழியர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹார்ட்ஃபுல்னஸ் தன்னார்வலர்களும் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல திரைப்பட நடிகை நமீதா, அவரது கணவர் திரு வீரேந்திர சௌத்ரி, பிரபல திரைப்பட இயக்குநர் திரு லிங்குசாமி உள்ளிட்டோர் பங்கு பெற்றனர். மேலும் த்ரைவ் டிஜிட்டல் நிறுவனத்தின் மேலாண்மை அதிகாரி திரு பாலா சங்கர நாராயணன், நிதி அதிகாரி திரு அரவிந்த் ஸ்ரீனிவாசன் மற்றும் ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தின் சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை வழிநடத்தினர். இந்நிகழ்ச்சியில் மேலாண்மை அதிகாரி திரு பாலா அவர்கள் பேசுகையில், ஒவ்வொரு ஊழியரும் ஒரு மரக்கன்றினை நடுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பேசினார். இந்நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் உள்ள கான்ஹா சாந்திவனத்தை தொடர்ந்து இரண்டாவதாக சென்னையில் நடைபெறுவது மகிழ்ச்சியளிப்பதாகவும் தெரிவித்தார். திரு அரவிந்த் ஸ்ரீனிவாசன் உரையாற்றுகையில், சுற்றுச்சூழலுக்கு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்குவதும், காடு வளர்ப்பு மற்றும் நிலைத்தன்மையின் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் எங்கள் குறிக்கோள் என்று குறிப்பிட்டு பேசினார். தொடர்ந்து நடிகை நமீதா பேசுகையில், குழந்தை வளர்ப்பில் பெண்களின் பங்கு எவ்வாறு முக்கியத்துவமாக உள்ளதோ அதுபோல மாறிவரும் தட்பவெப்ப சூழ்நிலைகளில் மரங்கள் வளர்ப்பது வருங்கால தலைமுறையை சுனாமி போன்ற பேராபத்துகளில் இருந்து காப்பாற்றும் என்பதை வலியுறுத்தி பேசினார். அவரது கணவர் திரு வீரேந்திர சௌத்ரி கூறுகையில், தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களும் நாளொன்றுக்கு ஒரு மரம் என்று அவர்கள் குடும்பத்தில் உள்ள பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நிகழ்ச்சிகளை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும்போது தமிழ்நாடு முழுவதும் சுத்தமான காற்று, நல்ல மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்றார். இயக்குநர் திரு லிங்குசாமி பேசுகையில், ஹைதராபாத்தில் உள்ள கான்ஹா சாந்திவனம் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக வறண்ட பிரதேசமாக இருந்த பகுதி தற்போது மிகவும் பசுமையான நிலமாக மாறி முன்பை விட மழைப்பொழிவை அதிகமாக பெறும் இடமாக மாறியுள்ளது. மேலும் நிலத்தடி நீர் வெகு அருகில் கிடைப்பதால் ஒரு சோலைவனமாக மாறி வருவதாக குறிப்பிட்டார். நிகழ்ச்சியின் நிறைவாக ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தின் சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சுப்பிரமணியன் பேசுகையில், உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி இவ்விரண்டும் ஹார்ட்ஃபுல்னஸ் மற்றும் த்ரைவ் டிஜிட்டல் ஹெல்த் நிறுவனத்தின் முக்கிய நோக்கங்களாக அமைந்திருப்பதால் வருகின்ற காலங்களில் இரு நிறுவனங்களும் வெளிப்புற மற்றும் உள்புற சூழ்நிலைகளை மேம்படுத்துவதில் ஈடுபடுவோம் என்று கூறினார்.